என்ன ஆப்ஷன் பூரா மாறி போயிருக்குது. இரவு வணக்கம், இரவு வணக்கம். அவங்க இதுக்கு போயிருக்காங்க, ம், அந்தமான். அந்தமானை பாருங்கள் அழகு. அந்த பாடல் பாடுறதுக்காக, அந்த ஷூட்டிங் எடுக்கிறதுக்காக போயிருக்காங்க குடும்பத்தோட. வரல. நீங்கள் வந்ததுக்கு மிக்க மகிழ்ச்சி. ஃபஸ்ட்டு கமெண்ட் பண்ணதுக்கு நன்றி. நான் பேசுகிறது கேட்குதான்னு கேட்குறதுக்கு பதில் சொல்ல மாட்டேங்கிறீங்க, அதுக்கும் ஒரு நன்றி. சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு? லைவு என்ன ஆச்சு? சுத்துதா? மியூட்டுன்னு எதுக்கு காட்டு? முருகா, சவுண்ட் ரொம்ப கம்மியாக இருக்குது முருகா, சத்தமாக பேசுங்க முருகா. இப்போ கேட்குதா முருகா? எல்லா ஆப்ஷனும் தலைகீழாக இருக்குது முருகா என் ஃபோனில். மியூட்டுன்னு எதுக்கு கண்ணில் காட்டுது? மியூட்டு என்ன மியூட்டு? இப்போ கேட்குதா முருகா? இன்னும் சாப்பிடலை முருகா. சாப்பிட்டா தான் சவுண்டாக பேச முடியும் முருகா. முருகா என்றழைக்கவா? முருகா எப்பொழுது சென்றார்கள் முருகா? சொல்லவே இல்லை முருகா. போன வாரம் சொன்னாங்கல்ல. அப்புறம் இன்னைக்கு பஸ்ஸில் போயிட்டே ரெண்டு மூணு வீடியோ போட்டிருக்காங்க. அநேகமாக பஸ்ஸில் போய் கிளம்பி போகலாம் ஏர்போர்ட்டுக்கு. எந்த தகவலும் சொல்லவில்லை முருகா.
என்னன்னே தெரில, சுற்றிக்கிட்டே இருக்கு. சுத்தமாக இல்லை முருகா, கம்மியாக தான் கேட்குது. சவுண்டு ஃபுல்லாக வச்சுருக்கேனே, அப்புறமும் ஏன் கேட்கவில்லை? வீட்டுக்குள்ளே இருக்கனால நெட்வொர்க் ப்ராப்ளம்னு நினைக்கிறேன் அநேகமாக. சுற்றிக்கிட்டே இருக்கேன், எனக்கே தெரியுது சுற்றுறது. இப்போ வெளியில் வந்துட்டேன். சாப்பிட்டீங்களா முருகா? என்ன முருகா சவுண்டு கேட்குது. சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு? திடீர் திடீர்னு பிளர் ஆகுது, என்னன்னே தெரியல.